CHELLIMA CHANNEL சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து சமையல் வந்து கமகமான மணக்கிறதுக்கு வருஷ கணக்கில் இருக்கிற மாதிரி நம்ம தாளிப்பு வடகம் செய்ய போகிறோம். அது எப்படி செய்ய போகிறோன்னு பார்ப்போம். அதனுடைய சீக்ரெட் ஒன்று இருக்குது. அதுக்கு அதை நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு முக்கியமாக நிறைய கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி அலசிட்டு நல்லா கையிலேயே நீங்கள் பிச்சு விட்டிங்கன்னா அந்த மாதிரி பொடி பொடியாக ஆகிடும். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வீட்டில் இருக்கிற மசாலா சாமாங்க தான்.
அது இந்த மாதிரி
நான் பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயத்தெலாம் போடுவாங்க. பெரிய வெங்காயம் என்கிட்ட நிறைய இருந்ததுனால அதையே போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அதை மிக்சியில் பல்ஸில் போட்டு வச்சுருக்கேன்.
நான் தாளிச்சு கடுகு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, சோம்பு, சீரகம் இதெல்லாம் வந்து இதில் கொட்டிடணும்.
இதுக்கு கடுகு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, சோம்பு, சீரகம், அப்புறம் வந்து உளுத்தம்பருப்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இப்போ இந்த வெங்காயத்தில் இதெல்லாம் கொட்டிடலாம். இதில் கொட்டிட்டு நல்லா அந்த வெங்காயத்தோடு நம்ம பிசைஞ்சு விட்டுடலாம்.
கருவேப்பிலை போட்டால் தாளிப்பு நல்லாயிருக்கும்.
இந்த கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை ரொம்ப இதுக்கு முக்கியமானது.
அதனால பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் தனியாக.
ஏன்னா வாசமாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதையும் இதில் போட்டுருவோம். இதுக்கு கொஞ்சம் கைப்பிடி அளவு உப்பு போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடியும் எடுத்து போட்டு வச்சுக்கலாம்.
இதெல்லாம் நல்லா
இது வந்து இந்த பொருள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இதெல்லாம் உதவியாக இருக்கும்.
இன்னும் கூட கொஞ்சம்
கொஞ்சம் கூட ஈரமே இருக்கக்கூடாது. நம்ம காய வச்சு எடுத்து வைக்கும்போது ட்ரையாக இருந்ததுன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் அது ஒன்றுமே ஆகாது, நல்லாயிருக்கும்.
ஒரு நாள் வந்து
என்ன கொஞ்சம் கருத்து போயிட்டே இருக்குமே தவிர பொருள் வந்து பாழாகாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வடகத்துக்கெலாம் டக்குன்னு மீன் குழம்பு, காரக்குழம்பு, கீரை இதுக்கெல்லாம் நம்ம இதை பண்ணிக்கலாம்.
தண்ணி வந்து அந்த தண்ணியை வெயிலில் வச்சுட்டு
சில பேர் வந்து இதை வந்து வடகத்தை வறுத்து கூட தேங்காய் வச்சு காஞ்ச மிளகாலாம் வச்சு ஒரு துவையல் மாதிரி கூட அரைச்சி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
தண்ணியை
இதை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செட் பண்ணி வச்சாச்சு. எல்லா பொருளெல்லாம் போட்டு இந்த மாதிரி செட் பண்ணி ஒரு நாள் நைட் ஃபுல்லாக இருக்கும். துணி போட்டு மூடி வச்சிட வேண்டியது தான். நான் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு ஊற வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுக்கிறேன்.
இது ஊற அப்புறமா நம்ம அரைச்சி அதில் போட்டுடலாம்.
இப்போது மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமுக்கி பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் விட்டு இருக்கும். ஏன்னா வெங்காயம் இருக்கு இல்லையா, தண்ணி சலசலன்னு கொஞ்சம் விடும். இது கொஞ்சமாக தான் தண்ணி விட்டுருக்கு, ரொம்பலாம் தண்ணி வரல. இதெல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்து நம்ம வெயிலில் இதை காய வைக்கணும். நல்லா பிழிஞ்சிடணும். இந்த பருப்பெல்லாம் ஊறி நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த வெயிலில் காயும் போது எல்லாம் தண்ணி எல்லாம் சுருங்கி வந்துடணும். இந்த தண்ணியவும் நம்ம வெயிலே வச்சிடலாம்.
காய வச்சு இந்த தண்ணி
இப்போ பாருங்கள், நல்லா வெயிலில் காஞ்சிட்ருக்கு. இதை நம்ம எடுத்து இந்த தண்ணியிலே மறுபடியும் போட்டுட்டு கீழே வச்சு நம்ம அதை மூடி போட்டு எடுத்து வச்சிட வேண்டியது தான்.
நம்ம
அது மறுபடியும் ஊறிட்டுருக்கும். இப்போ தண்ணி பாருங்கள் காணாமல் போயிடுச்சு. இப்போ இந்த நான் ஊற வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த உளுத்தம்பருப்பை நான் அரைச்சி வச்சுக்க போகிறேன். இதுதான் சீக்ரெட் இதுக்கு. அதுக்கப்புறம் நிறைய பூண்டும் நம்ம தட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி தட்டி வச்சா பல்லு பல்லாக இருக்க வேண்டிய நான் மிக்சிலேயே ஒரு பல்ஸு ஓட விட்டு வச்சுட்டேன்.
உருண்டை
ஏன்னா எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிருக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த நேரத்தில் வந்து
இங்கே பாருங்கள், இப்போ வந்து இந்த மாதிரி போட்ட உடனே அது வந்து உதிரி உதிரியாக இருக்கும். நம்ம இந்த பூண்டு அப்புறம் அந்த அரைச்சி வச்சுருக்கிற அந்த உளுந்தம்பருப்பும் நம்ம போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு வெயிலில் காய வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் பிடிக்கிறதுக்கு நல்லா வரும்.
கொஞ்சம் ஃபஸ்ட்டு உளுந்து பொடி கொஞ்சம்
இதுதான் இந்த நல்லா உருண்டையாக வர்றதுக்கு ஒரு சீக்ரெட். இது உளுத்தம்பருப்பை இந்த அரைச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு இந்த தாளிப்பில் போட்டாச்சு. ஃபஸ்ட்டே நம்ம ஊற வைக்கும்போது கொஞ்சம் உளுத்தம்பருப்பு ஊற வச்சு நம்ம இப்படியே பிசைஞ்சு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து இந்த உருண்டை நல்லா பிடிக்க வரும்.
இது வந்து கொடபருப்பு சரியா?
நீங்கள் பெருசாக கூட பிடிச்சி வச்சுக்கலாம். ஆனால் பெருசாக வச்சிங்கன்னா உள்ளே காயறது ரொம்ப லேட் ஆகும். நான் குட்டி குட்டியாக தான் பிடிச்சி வச்சுக்குவேன். இதுக்கு வந்து கடைசியாக ஃபைனலாக நல்லா ஓரளவுக்கு நான் 80% காஞ்ச உடனே இந்த விளக்கெண்ணெய் வந்து ஊற்றி வச்சுட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரொம்ப வாசமாக கெட்டு போகாமல் இருக்கும்.
நல்லா பிசைஞ்சு நம்ம தனியாக
இந்த எண்ணெய் கக்கும் போது நமக்கு நல்ல பதம் தெரிஞ்சிடும்.
காய மாதிரி
அந்த நேரத்தில் நம்ம உருண்டையெல்லாம் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
மேல் லேயர் மட்டும் காய்ச்சிருக்கு.
இங்கே இப்போ இங்கே மேலே இருக்க லேயரெல்லாம் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நல்லா இதெல்லாம் பெரட்டி விட்டுட்டு இதை நம்ம இதுக்குள்ளே வந்து நம்ம அந்த விளக்கெண்ணெயை ஊற்ற போகிறோம்.
இல்லைன்னா வச்சுக்கோங்களேன்,
விளக்கெண்ணெய் வந்து உடம்புக்கும் குளிர்ச்சி இல்லைங்களா? அது வந்து இதையும் சேர்த்து வச்சோம்னா நம்மளுக்கு அந்த தாளிப்பில் போட்டு சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து உடம்புக்கும் ஒரு குளிர்ச்சி தன்மையை கொடுக்கும். எல்லா பொருளும் கெட்டு போகாமலேயும் இருக்கும். நமக்கு பசப்பசப்பு தன்மையோடு நீங்கள் உளுத்தம்பருப்பு போடாமல் விளக்கெண்ணையை நிறைய ஊற்றி கூட பிணையலாம். நான் உளுத்தம்பருப்பை வந்து போட்டு பிணையும் போது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என்ன இதெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் மழை கிழ வராமல், மழை நேரம் இல்லாமல் நல்ல வெயில் அடிக்கிற நேரத்தில் நம்ம செய்யணும். ஒரு நாள் 2 நாள் காய வச்சுட்டு ஒரு 4 நாள் மழை வந்துடுச்சுன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதான் நல்ல வெயில் இருக்கும்போது இதை செஞ்சு வச்சுக்கோங்க.
ஒரு
இதை வருஷம் ஃபுல்லாக நமக்கு வந்து நல்ல ஒரு வாசமுள்ள ஒரு பொருள் வீட்டில் இருக்கும்.
கிளாசி ஷைனிங் கிளாசினஸ்.
இது மகாலட்சுமிக்குள்ள அம்சம்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாம் கடலைப்பருப்பு எல்லா பருப்பும் இருக்கு இல்லையா, தானிய லட்சுமி எல்லாம் இருக்கு இல்லையா.
அதுக்கப்புறம் காய
அதனால் வந்து நமக்கு அது கடவுளுக்குள்ள அம்சம். வருஷம் வருஷம் இது வந்து தவறாமல் சில பேர் செஞ்சு வச்சுக்குவாங்க. நான் இது முடிகிற வரைக்கும் நான் வந்து அதையும் யூஸ் பண்ணிடுவேன். அது முடிகிற தேவையில்ல 4-5 உருண்டை தான் இருக்குதுன்னும் போது நான் அந்த வடகத்தை செய்வேன். இப்போ பாருங்கள், நல்லா காய வச்சு நான் குட்டி குட்டி உருண்டையாக போட்டு இந்த தட்டி உள்ளே கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் இருக்கிற மாதிரி நான் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கண்டெய்னரில் நான் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதை கடைசி உருண்டை இருக்கிற வரைக்கும் அதுக்கு ஒன்றுமே ஆகாது, நல்லாயிருக்கும். நல்ல மொறுமொறு நல்லா காஞ்சிருக்கு. அந்த உளுத்தம்பருப்பு இருக்கிறதுனால நல்லா அதை க்ரிப்பாக பிடிச்சி வச்சுக்கோங்க. ஈரம் சுத்தமாகவே இருக்காது. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வருஷம் ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.